HELLO FRIENDS, நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இந்த மல்லிகைப்பூ செடி மாடியில் வச்சிட்ருக்கிறது தான். ஸோ மாடியில் பாருங்கள், இந்த ஒரு சின்ன தொட்டியில் எந்த அளவுக்கு பூக்கள் கொடுத்துட்ருக்காங்கன்னு பாருங்கள். இதுக்கு என்ன நம்ம ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணுறோம் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். எவ்வளோ அழகாக கொத்து கொத்தாக ஒரு செடியிலே எவ்வளோ பூக்கள் அப்படின்றதையும் பாருங்கள். தொட்டியில் மண் குறைவாக இருந்தாலும் இதுக்கான உரங்களை நம்ம பயன்படுத்தும் போது அதுக்கான பூக்களை நீங்கள் அவ்வளோ அருமையாக வந்து கொடுக்குங்க. நம்ம ரொம்ப அதிகமாக பணம் கொடுத்து வாங்க வேண்டிய எந்த இதுவுமே கிடையாதுங்க. நம்ம மாட்டுச்சாணம், அந்த மாட்டுச்சாணத்தை பச்சையாக எடுத்து 5 நாள் அல்லது 3 நாள் நல்லா ஊற வச்சு புளிக்க வச்சு மேலே அதில் ஒரு லேயர் மாதிரி உங்களுக்கு ஃபார்ம் ஆகும். அந்த நம்ம இதை நம்ம தண்ணியை எடுத்துட்டு அதில் 10 மடங்கு தண்ணியை நீங்கள் ஆட் பண்ணி நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை இல்லைன்னா மாதத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி நீங்கள் கொடுத்துட்டு வந்தாலே போதுங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் பூத்து குலுங்குங்க. இந்த மல்லிகைப்பூ செடிக்கு மட்டும் கிடையாதுங்க, பூக்கிற எந்த பூச்செடியாக இருந்தாலும் சரிதான், காய்க்கிற செடியாக இருந்தாலும் சரிதான், அதற்கு நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாங்க. அது மட்டும் இல்லாமல் கடலை பிண்ணாக்கையும் நம்ம இதே மாதிரி ஊற வச்சு புளிக்க வச்சு நம்ம அதுலேயும் ஒரு மடங்கு வந்துட்டு நீங்கள் கடலை புண்ணாக்கு உரம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 10 மடங்கு அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி நம்ம கொடுத்துட்டு வந்தால் சூப்பரான ரிசல்ட் வருங்க.